நடிகை பிரமிளா, அரங்கேற்றம் பிரமிளா, அவர் ஒரு கவர்ச்சி நடிகையா? அவர் நடித்த படங்கள் அனைத்துமே ஆபாச படங்களா? அவரை ஏன் திருமணம் செய்ய மறுத்தார்கள்? அவர் ஏன் திருமணம் செய்து கொள்ள மறுத்தார்கள்? யாருக்காக அவர் கவர்ச்சி படங்களில் நடித்தார்? அவர் எந்த ஊரை சேர்ந்தவர்? இப்போது என்ன செய்கிறார்? டைம் டிராவல் நிகழ்ச்சியில் வாருங்கள், பார்க்கலாம். பிரமிளா அப்படின்னாலே நமக்கு அரங்கேற்றம் படம் தான் நினைவுக்கு வரும். காரணம் என்னன்னா, அதுல அவர் வந்து ஒரு பாலியல் தொழிலாளா, ஒரு விலை மாதுவா, ஒரு விபச்சாரியா நடிச்சிருந்தாரு. முதன் முதலா துணிச்சலா ஒரு நேச்சுரலான விபச்சாரியா நடித்தது அவர் தான். அதுவும் அரங்கேற்றம் படத்துல. அதுக்கு முன்னாடி வந்து தேவரடியார்கள் பற்றி, விலை மாதர்கள் பற்றி நிறைய படங்கள் வந்திருந்தால் கூட, முதன் முதலாக துணிச்சலா ஒரு ஒரு நேச்சுரலா ஒரு பாலியல் தொழிலாளி எப்படி இருப்பாங்களோ, அவங்களுடைய உடல் மொழி எப்படி இருக்குமோ, அவங்களுடைய முகம் எப்படி இருக்குமோ, அவங்களுடைய டயலாக் டெலிவரி எப்படி இருக்குமோ, அதை ரொம்ப படு யதார்த்தமாக நடித்த படம் அரங்கேற்றம். பாலச்சந்தர் வந்து லலிதா அப்படிங்கிற ஒரு கேரக்டராகவே அவரை மாற்றி காட்டியிருப்பார். அதனால தான் அவர் அரங்கேற்றம் பிரமிளா அப்படின்னு கடைசி வரைக்கும் அழைக்கப்பட்டார். இந்த அரங்கேற்றம் பிரமிளா வந்து ஆக்சுவலாக மலையாள நடிகை அப்படின்னு தான் நம்ம எல்லாரும் நினைச்சுக்கிட்டு இருப்போம். இல்லை, அவங்க தமிழ்நாட்டு நடிகை, திருச்சியில பிறந்து வளர்ந்தவங்க தான் பிரமிளா. அவங்க அப்பா வந்து மெடிக்கல் தொழிலில் இருந்தார். நிறைய நஷ்டம் தொழிலில், தொழில் நஷ்டம். அவருக்கு ஒரு நாலைந்து பிள்ளைகள், இவங்க இவர் தவிர்த்து மூணு சகோதரி, ஒரு சகோதரன், மொத்தம் நாலைந்து பெண் பிள்ளைகள் இருக்காங்க. குடும்ப கஷ்டம், எந்த பிழைப்புக்கு எந்த வழியும் இல்லை. பெண்கள் இருக்கிற குடும்பங்கிறதுனால சுற்று முத்துல இருந்து பல தொல்லைகள். இதனால என்ன பண்றாங்க, ஒரு நாள் எல்லாரும் குடும்பத்தோட இறந்து போயிடலாம், தற்கொலை செய்துக்கலாம் அப்படின்னு ஒரு முடிவு பண்றாங்க. அப்போ வந்து அவங்க அப்பா என்ன பண்றாரு, தற்கொலை செய்வது செய்வதற்கான விஷத்தை வாங்கிட்டு வர்றாரு. வாங்கிட்டு வந்து நைட்டு சாப்பாட்டுல அந்த கலந்து சாப்பிட்டு எல்லாருமே செத்து போறது, தற்கொலை பண்ணிக்கிறது அப்படின்னு ஒரு முடிவெடுத்து ரெடியாக இருக்கும்போது அன்னைக்கு அவங்க சாப்பிட்றதுக்கு முன்னாடி அவங்க வீட்டு கதவு தட்டப்படுகிறது. யாரடா அது சாக போகிற நேரத்தில் கதவை தட்டுறதுக்கு அவங்க அப்பா போய் கதவை திறக்கிறாரு. கதவுக்கு வெளியில எம்ஜிஆரோட அண்ணன் எம்ஜி சக்கரபாணியரோட அலுவலக ஊழியர் மேனேஜர் நின்றுட்டு இருக்கார். அவர் வந்து தன்னை இன்னார்னு அறிமுகப்படுத்திட்டு, உங்க மகளை பிரமிளாவை வந்து நான் பார்க்கணும் சார், பார்த்துட்டு வர சொன்னார், ஐயா பார்த்துட்டு வர சொன்னாங்க அப்படின்னு சொல்றாரு. எதுக்கு அப்படின்னு கேட்கும்போது, இல்லை உங்க உங்க மகளை வந்து சினிமாவில் நடிக்க வைக்கிறதுக்கு அவர் ஆசைப்படுறாரு. அவர் ஒரு படம் தயாரிக்கிறாரு, அதில் அவர் மகன் கதாநாயகனை அறிமுகமாகிறாரு, அதுக்கு ஜோடியா அவருக்கு ஜோடியா அந்த படத்தில் நடிக்க வைக்கிறதுக்காக உங்களை தேடி வந்திருக்கேன் அப்படின்னாரு. இவருக்கு ஆச்சரியம் தாங்க முடியல. என்னடா இது, கொடுக்குற தெய்வம் கூரையை பொத்துக்கிட்டு கொடுக்குன்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி சாக போகிற நேரத்தில் இப்படி ஒரு வாழ்க்கை மகளுக்கு அமைதி அப்படின்னு சொல்லிட்டு அவர் கதவை திறந்து வச்சுக்கிட்டு பேசுகிறாங்க. அந்த படம் வந்து மீனவன் மகன் அப்படிங்கிற பேரில் அந்த படம் தயாராக போகுது. எம்ஜி சக்கரபாணியோட மகன் ஹீரோவை அறிமுகமாகறாரு. அதில் இவர் நடிக்கிறதா இவர் சொல்கிறாரு. அப்போ வந்து உங்க எங்களுக்கும் சினிமாவுக்கும் சம்பந்தமே கிடையாது, நாங்கள் திருச்சியில் உட்காந்துக்கிட்டு இருக்கோம், நீங்கள் சென்னையிலேருந்து எப்படி வந்தீங்க, எப்படி எங்களை பற்றி தெரியும், நீங்கள் பிரமிளாவை எங்கே பார்த்தீங்க அப்படின்னு சொல்லும்போது பிரமிளாவோட மாமா, ஒரு தூரத்து மாமா ஒருத்தர் வந்து சென்னையில் வந்து சினிமா ப்ரொடக்ஷன் மேனேஜராக இருக்கார். அவர்கிட்ட இந்த பேச்சு வந்திருக்கு, இந்த மாதிரி தன்னுடைய மகனுக்கு ஒரு ஜோடியை வந்து சக்கரபாணி தேடுறாரு அப்படிங்கிற தகவல் வந்தோடனே சில திருமண நிகழ்ச்சிகளில் பிரமிளா கலந்து கொண்ட படங்களை கொண்டு போய் அவர்கிட்ட காட்டும்போது அவர் பார்க்குறாரு. அந்த அந்த கவர்ச்சிகரமான அந்த கண்கள், ஒரு சிலை மாதிரியான அவருடைய உடல் வடிவமைப்பு, இதெல்லாம் பார்த்துட்டு இந்த பொண்ணு நமக்கு ரொம்ப பொருத்தமாக இருப்பா, நீங்கள் அவங்க குடும்பத்தில் பார்த்து பேசி கூப்பிட்டுட்டு வாங்க அப்படின்னு சொல்லி அனுப்பி விட்டுருக்காரு. அதனாலதான் இவர் வந்திருக்காரு. சாகிறதுக்கு ஒரு நிமிடத்திற்கு முன்னாடி கதவை தட்டி வழிகாட்டுகிறார் எம்ஜி சக்கரபாணியோட ஊழியர். குடும்ப வறுமையை போக்குறதுக்கு நடிக்கிறது அவங்க அப்பா ஒத்துக்கிட்டால் கூட அவங்க அம்மாவுக்கு விருப்பம் இல்லை, குடும்பத்தில் உள்ள மற்றவங்களுக்கு விருப்பம் இல்லை. ஏன்னா சினிமாவை பற்றி அவங்களுக்கு நல்லா தெரியும், நம்ம ஒரு பாரம்பரிய குடும்பத்திலேருந்து வந்திருக்கோம், இந்த நேரத்தில் பொண்ணை வந்து சினிமாவுக்கு அனுப்ப வேண்டாம் அப்படிங்கிறதுல அவங்க அம்மா ரொம்ப தீவிரமாக இருக்காங்க. அப்புறம் குடும்பத்திலே நிறைய பேசுகிறாங்க. பேசும்போது ஒரு வழியாக சரியில்லை, நீ சினிமாவில் நடிக்க வைக்கிறது அப்படின்னு சொல்லி ஒத்துக்கிறாங்க. ஆனால் கடைசி அவங்க அம்மா வந்து மகளை வந்து சென்னைக்கு வழி அனுப்பும்போது நாங்கள்லாம் வாழ்றதுக்கு நீ சாக போற அப்படிங்கிற வார்த்தையை சொல்லி சொல்லி தான் அனுப்புறாங்க. இதை வந்து பிரமிளா பல நேர்காணல்ல கண்ணீர் விட்டு சொல்லியிருக்காங்க. எங்க அம்மா என்ன நடிக்கிறதுக்கு வழி அனுப்பும்போது நாங்க வாழ்றதுக்கு நீ சாக போற அப்படின்னு சொல்லி தான் அனுப்பிச்சிருக்காங்க. ஏன்னா சினிமா துறைக்கு போறது ஒரு பெண்ணு தற்கொலை பண்ணுவதற்கு போறதுக்கு சமம், சாக போறதுக்கு சமம் அப்படிங்கிறதாக அவங்க அபிப்பிராயம் இருந்திருக்கு. அதனாலதான் அப்படி ஒரு வார்த்தை அவங்க சொல்லி வழி அனுப்புறாங்க. அப்புறம் சென்னைக்கு வர்றாங்க. சில நாட்கள் படப்பிடிப்பு நடக்குது. நடந்த நிலையில என்ன காரணம்னு தெரியல, அந்த மீனவன் மகன்கிற படம் வந்து ட்ராப் ஆயிடுது. அந்த படம் ஸ்டாப் ஆயிடுது. இப்போ வந்து நடிப்பு வாய்ப்பு பிரமிளாக்கு இல்லை, சென்னையில தங்கி இருக்காங்க. இந்த நேரத்தில் அந்த எடுக்கப்பட்ட ஒரு சில அடி சில சில ஒரு சில அடி படங்களையும் அவருடைய படங்களையும் பார்த்த மலையாள தயாரிப்பாளர் ஒருத்தர் தன்னோட படத்தில் நடிக்கிறதுக்கு மலையாளத்துக்கு கூட்டிட்டு போறாரு. அவர் நடித்த மலையாள படம் பெரிய ஹிட்டாக, அது ஒரு கவர்ச்சியா நடிச்சிருப்பார் முதல் படம், பெரிய ஹிட்டாக நிறைய மலையாள படங்கள்ல நடிக்க ஆரம்பிக்கிறார். எல்லா மலையாள படங்களிலுமே அவர் கிட்டத்தட்ட கவர்ச்சியாக தான் நடித்தார். அதில் எந்த மாறுபட்ட விஷயமும் இல்லை. ஏன்னா இவருடைய தோற்றத்துக்கு அந்த மலையாள தயாரிப்பாளர்கள் இயக்குநர்களும் அவர் கவர்ச்சியாக தான் பயன்படுத்தினாங்க. ரெண்டாவது, அந்த மலையாள பெண்கள் உடுத்துகிற அந்த வேஷ்டி துண்டு இது போட்டாலே அவருக்கு ஒரு கவர்ச்சி லுக்கு வந்துருதுங்கிறதுனால ஏகப்பட்ட படங்கள்ல அந்த மாதிரி நடிக்கிறாரு. அதுக்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டுல தமிழ்ல முத முதல் நடிக்கிறாரு. வாழையடி வாழை அப்படின்னு படம், முத்துராமன் ஜோடி.
அந்த படம் ஒரு குடும்ப பாங்கான கதையம்சம் உள்ள படம். ஆனால் பெருசாக போகலை. என்னடா பண்ணுறது, திரும்ப மலையாளத்துக்கே போய் நடிக்கலாமா அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது தான் அடுத்த ஆண்டு, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணாம் ஆண்டு பாலச்சர் வந்து அரங்கேற்றம் படத்தை உருவாக்குறதுக்கு தயாராகிறாரு. அந்த படத்துக்கான ஹீரோயின் தேடல் நடக்குது. அன்னைக்கு இருந்த பல முன்னணி ஹீரோயின்கள் அந்த கேரக்டர்ல, லலிதா கேரக்டர்ல நடிக்க தயங்கினாங்க. ஏன்னா அது ஒரு விலை மாது கேரக்டர். அதில் பல காட்சிகள் வந்து அந்த காலத்துல கவர்ச்சியாக தெரிகிற மாதிரியான நிறைய காட்சிகள் இருந்ததுனால நிறைய பேர் நடிக்கலை. கடைசியாக ஒரு மேனேஜர் மூலமா அவர் வந்து பிரமிளாவை வர வச்சு பார்க்குறாரு. கேரக்டருக்கு பொருத்தமாக இருக்கிறாங்க. பாலச்சந்தர் வந்து அவங்ககிட்ட விஷயத்தை சொல்கிறாரு, ஏம்மா இதில் வந்து வந்து ப்ளவுஸு சட்டையை கழட்டி புறா காட்டுற மாதிரி எல்லாம் காட்சி இருக்குது, அப்புறம் இந்த மேலாடை அணியாத முதுகுல பணங்களை தெளித்து போட்டிருக்க மாதிரி காட்சி இருக்குது, வசனங்கள்லாம் வந்து கொஞ்சம் இதுவரை இல்லாத மாதிரியான ஒரு விலை மாதிரி பேசுகிற வசனங்களை தான் அப்படியே பேசணும். ஆனாலும் விலை மாதிரி இந்த கேரக்டரில் வர்ற லலிதா தன்னுடைய குடும்பத்துக்காக தன்னுடைய குடும்பத்தை தியாகம் பண்ணுற ஒரு பெண்ணாக தான் இதில் வர்றாங்க. அதனால இந்த கேரக்டரோட மதிப்பு எந்த காலத்திலையும் குறையாது. காட்சிகள் கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கும், கதைக்கு தேவையாக இருக்கிறதுல. ஆனால் இந்த இதோட மதிப்பு வந்து உன்னுடைய மதிப்பும் அந்த கேரக்டரோட மதிப்பு இதன் மூலம் குறையாது அப்படின்னு கன்வின்ஸ் பண்றாரு. அந்த படத்தில் நடிக்கிறாங்க. அந்த ஒரு படம் அவரை வந்து ஓஹோன்னு புகழின் உச்சத்துல வைக்கிது. இந்த இடத்துல நம்ம ஒரு விஷயத்தை உன்னிப்பாக கவனிச்சோம்னா, அரங்கேற்றம் படத்தின் கதைக்கும் பிரமிளாவின் நிஜ கதைக்கும் பெரிய ஒற்றுமை உண்டு. என்ன ஒற்றுமைனா, அரங்கேற்றம் படத்திலையும் தம்பி கமலஹாசன், தங்கைகள் இவங்களுடைய வாழ்க்கைக்காகத்தான் பிரமிளா வந்து பாலியல் தொழிலை தேர்ந்தெடுக்கிறாங்க. வேற வழியே இல்லாம நிர்பந்தத்தின் பேரில் பாலியல் தொழிலாளியா மாறுறாங்க. அதே மாதிரி பிரமிளாவுக்கும் அதே சிக்கல் தான். நிறைய பெரிய குடும்பம், அண்ணனுக்கு ஒரு வேலை வாங்கணும், தங்கச்சிகளுக்கு கல்யாணம் பண்ணணும், இப்படியான குடும்ப நெருக்கடிகள் காரணமாக தான் நடிக்க வர்றாங்க. ரெண்டுக்கும் ஒரே வித்தியாசம் என்னன்னா, அதுல கதையை நாயகி பாலியல் தொழிலாளியா மாறுறாங்க, இந்த பிரமிளா என்கிற நிஜ நாயகி நடிகையா மாறுறாங்க. இந்த ரெண்டு தான் வேறுபடுதே தவிர மற்றபடி குடும்பத்துக்காக தன்னுடைய சுக துக்கங்கள், தன்னுடைய எல்லா விஷயங்களும் இழந்து வாழ்ந்தவங்க தான். அரங்கேற்ற லலிதா வந்து குடும்பத்துக்காக பாலியல் தொழிலாளியா மாறினவங்க. ஸோ ரெண்டு பெண்களுமே தன் தங்களுக்கு விருப்பமே இல்லாமல் குடும்பத்துக்காக சில விஷயங்களை செய்தவர்கள் அப்படிங்கிற வகையில் இந்த ரெண்டு கதைக்கும் ஒரு ஒற்றுமை உண்டு. அரங்கேற்றம் படத்துக்கு நிறைய படங்கள் ஆரம்பிக்கிறாங்க. அது எல்லாமே குடும்ப கதைகள் தான். கோமாதா என் குலமாதா, மனிதர்கள் மாணிக்கம், தங்கப்பதக்கம், கவரிமான் படங்கள் எல்லாம் அவர் நடிக்கிறார். நிறைய படங்கள் நடித்தார். இதில் ஒரு வேடிக்கை என்னன்னா, தங்கப்பதக்கம் படத்தில் சிவாஜி கணேசனுக்கு மருமகளாக நடித்தாங்க. கவரிமான் படத்தில் மனைவியாக நடித்தாங்க. மனைவியாக நடிக்கும்போது என்ன மனைவி கேரக்டர் எப்படின்னா, கணவன் இருக்கும்போது இன்னொரு ஆணோடு தொடர்புடைய ஒரு மனைவியாக தான் அந்த கவரிமான் படத்தில் அவங்க நடித்தாங்க. இப்படியே கிட்டத்தட்ட தென்னிந்திய மொழிகளில் இரநூத்தி ஐம்பது படங்களுக்கு மேலே நடித்தாங்க. அதில் ஒரு நூற்றி ஐம்பது படங்கள் நாயகியாகவே நடிச்சாங்க, ஹீரோயினாவே நடித்தாங்க. மற்ற படங்களில் குணச்சித்திர வேடங்கள், மற்ற ஒரு சின்ன சின்ன வேடங்கள் கிட்டத்தட்ட இரநூத்தம்பது படங்கள் நடித்தாங்க. நடித்து முடிச்சாச்சு.
சினிமாவில் சாதிக்க வேண்டியதெல்லாம் சாதிச்சாச்சு. வயசும் நாற்பதை தாண்டிடுச்சு. வீட்டில் அவங்க தம்பி அண்ணன் அண்ணன் குடும்பத்தை தங்கைகள் குடும்பத்தெல்லாம் நல்ல செட்டில் பண்ணி விட்டாச்சு. அவங்க எல்லாம் வெளிநாட்டில் அமெரிக்காவில் போய் செட்டில் ஆகி நல்ல வசதியாக வாழ்கிறாங்க. இவர் சினிமா வாய்ப்பு நின்ற பிறகு, இவர் சினிமா விட்டு கொஞ்சம் விலகிய பிறகு அடிக்கடி அமெரிக்கா போகிறது, தங்கச்சி வீடுகளில் தங்குறது, அண்ணன் வீட்டில் தங்குறது, அவங்க பேரம்பேத்திகளோட சந்தோஷமா சந்தோஷமா இருக்கிறதுன்னு இருக்கிறாரு. எல்லாருமே அவரை திருமணம் செய்ய சொல்லி வற்புறுத்துறாங்க. இவ்வளோ வருஷம் எங்களுக்காக வாழ்ந்த, சினிமாவில் நடித்த, நீங்கள் வந்து இனிமேலாவது நீ உனக்குன்னு ஒரு வாழ்க்கை துணை வேணும், திருமணம் செய்து கொள் அப்படின்னு சொல்லி அவங்க வற்புறுத்துறாங்க. அவங்க வேண்டாம் அப்படின்னு சொல்லி அவங்க கன்னியாஸ்திரியா நான் மாற போகிறேன் அப்படின்னு சொல்லி அறிவிக்கிறாங்க குடும்பத்தினர்கிட்ட. எனக்கு இனி வந்து இந்த இந்த சரி சராசரியான வாழ்க்கை வேணாம், நான் இறைவனுக்காக ஒரு வாழ்க்கையை வாழ போகிறேன், நான் கன்னியாஸ்திரியா மாற போகிறேன்னு சொல்கிறாங்க. அது குடும்பத்தினெல்லாம் தடுத்து நிறுத்துறாங்க. இப்போ இப்படி அமெரிக்காவுக்கு அடிக்கடி போயிட்டு வந்த போது அங்கே அந்த அமெரிக்காவில் வாழ்கிற தங்கைகளுக்கு குடும்ப நண்பராக இருந்த பால் செனிட்டா அப்படிங்கிறவரை இவருக்கு திருமணம் செய்து வைக்க அவங்களே முடிவு பண்றாங்க. தங்கச்சிகளும் அண்ணனும் சேர்ந்து. அவருக்கும் கிட்டத்தட்ட ஒரு நாற்பது வயசுக்கு மேலே, அவரும் வந்து இது மாதிரி திருமணம் செய்து கொள்ளாமலே வாழ்ந்தவர். ஸோ ரெண்டு பேருக்கும் திருமணம் செய்து வைக்கிறார்கள். கிட்டத்தட்ட நாற்பது வருஷம் அமெரிக்காவிலே வாழ்றாங்க பிரமிளா. தங்கைகள் குடும்பத்தோட அண்ணன் குடும்பத்தோட வாழ்றாங்க. அதுல இருபத்தஞ்சு வருஷம் வந்து திருமண வாழ்க்கை வாழ்றாங்க. கணவர் வந்து ஒரு செக்யூரிட்டி ஆஃபீஸராக இருக்கார். செக்யூரிட்டி ஆஃபீஸர்னா என்னன்னா, இந்த பேங்க்ல இருந்து பணத்தை எடுத்துட்டு போய் இன்னொரு பேங்குக்கு கொண்டு போற வேனு, ஏடிஎம்ல நிரப்புறதுக்காக கொண்டு போற வேன் இருக்கும் இல்லையா, அந்த வேன்ல செக்யூரிட்டி ஆஃபீஸராக வேலை பார்க்குறாரு. அந்த வருமானம் பத்தலைன்னு உடனே பிரமிளாவும் என்ன பண்றாங்கன்னா அந்த வேலைக்கு போறாங்க. அந்த வேலைக்கு போறதுக்கு முன்னாடி ஆறு மாசம் பயிற்சி எடுத்து, குறிப்பா துப்பாக்கி பயிற்சி எடுத்து ஒரு செக்யூரிட்டி ஆஃபீஸராக மாறுறாங்க. நல்லா கவனிங்க, ஒரு காலத்துல கவர்ச்சி நடிகையா இருந்தவங்க பிற்காலத்துல அமெரிக்காவில் செக்யூரிட்டி ஆஃபீஸராக மாறுறாங்க. இந்த வாழ்க்கையோட மாற்றம் வந்து எவ்வளோ பெரிய விஷயம். அவங்க அமெரிக்காவில் போய் இருந்த எந்த அந்த காலகட்டங்களில் யார்கிட்டையும் தான் ஒரு நடிகை, இவ்வளோ படங்கள்ல நடித்தவங்க அப்படின்னு சொல்லிக்கவே இல்லை. சராசரி பெண்ணாக மாறி கணவன் மாதிரியே செக்யூரிட்டி ஆஃபீஸராக மாறி அதுலேயும் இருபத்தஞ்சு வருஷம் வேலை பார்த்து இப்போ வந்து ஓய்வு பெற்று வேற இவங்களுக்கு குழந்தை இல்லை, தங்கச்சிகளோட குழந்தைங்க, அண்ணனோட குழந்தைங்களோட பேரம்பேத்திகளோட ரொம்ப சந்தோஷமான ஒரு வாழ்க்கை இப்போ வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. என் இந்த இந்த பதிவின் மூலம் நான் சொல்ல வர்றது என்னன்னா, பிரமிளா என்றாலே ஒரு கவர்ச்சி பிம்பம், ஒரு ஆபாச பிம்பம், கவர்ச்சி நடிகை. அதாவது சைலா ரேஞ்சுக்கு, சில்க் சுமிதா ரேஞ்சுக்கு, ஹேமமாலினி ரேஞ்சுக்கு அவங்கள நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்படி இல்லை. பிரமிளா வந்து குடும்பத்துக்காக நடிக்க வந்து குடும்பத்தை வாழ வைத்து சினிமா என்கிற ஒரு விஷயம் முடிந்த பிறகு அப்படியே அதை தூக்கி ஒதுக்கி வச்சுட்டு இன்னொரு வாழ்க்கையை தேர்வு பண்ணி அதுல ஒரு நேர்மையான வாழ்க்கை வாழ்ந்து, திருமண வாழ்க்கையில ஒரு நேர்மையான வாழ்க்கை வாழ்ந்து, கவர்ச்சி நடிகைக்கும் செக்யூரிட்டி ஆஃபீஸருக்கும் எந்த சம்பந்தமும் இல்லாத ஒரு துறையை தேர்ந்தெடுத்து அதுலேயும் இருபத்தஞ்சு வருஷம் பயணித்து சந்தோஷமா இருக்கிற பிரமிளா ஒவ்வொரு பெண்ணுக்கும் முன்மாதிரியான ஒருவர். அவர் வெறும் நடிகை மட்டுமல்ல, ஒரு ரோல் மாடல். நன்றி நேயர்களே, உண்மையை பேசுவோம், அதை உரக்க பேசுவோம். இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.